Welcome to GG's recipes channel. நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து செல்வமும் வளமும் பெருக அட்சய திருதியை அன்று நம்ம என்னென்ன செய்யணுன்ற என்பதை தான். அட்சய திருதியை வந்து சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர வளர்பிறை திருதியை இதுதான் அட்சய திருதியை வந்து அட்சய திருதியை நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த நாளில் நாம் வந்து தொடும் விஷயங்கள் எல்லாமே குறையாமல் பெருகும் என்பது ஒரு ஐதீகம். அட்சய திருதியை நாளில் வந்து வீட்டுக்கு வந்து நம்ம மங்களமான பொருட்கள் வந்து வாங்கணும். அப்புறம் வந்து நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கிற பூஜை சாமான்களை எல்லாம் சுத்தப்படுத்தி அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் இடணும். சந்தனம் வந்து இடும்போது சந்தனத்தில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் பன்னீர் கலந்து இட்டு குங்குமத்துலேயும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு அதில் எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை சாமான்களுக்கும் இட்டு வழிபட்டால் வந்து நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கும். விளக்கு வந்து ஏற்றுவதற்கு வந்து ஒரு தட்டில் வந்து 3 கைப்பிடி அளவு வந்து பச்சரிசி போட்டு அதை மேலே வந்து காமாட்சி விளக்கு வைத்து ஏற்றணும். இது வந்து வீட்டுக்கு வந்து நன்மையும் செழிப்பையும் தரும். இதே மாதிரி நம்ம மகாலட்சுமி சிலை இல்லாட்டி மகாலட்சுமி படம் இல்லை லட்சுமி குபேரர் படத்துக்கு வந்து நம்ம வந்து வழிபடணும். அதுக்கு வந்து வழிபடுறதுக்கு வந்து ஒரு சின்ன கிளியாஞ்சட்டியில் அதில் 3 கைப்பிடி அளவு வந்து பச்சரிசியை போட்டு அது மேலே வந்து சின்ன விளக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா இல்லாட்டி கிளியாஞ்சட்டியில் ஏற்றிக்கலாம். சின்ன விளக்கு ஏற்றி அவர்களை வந்து சேவிக்கணும். இதனால் வந்து வீட்டுக்கு வந்து செல்வமும் வளமும் வந்து சேருன்ற வந்து ஒரு ஐதீகம். அடுத்து வந்து அன்னபூரணி அம்மாவுக்கு வந்து நம்ம எப்படி வைக்கணுன்றது, என்கிட்ட வந்து 3 அன்னபூரணி சிலை இருக்குது. அந்த சின்னது அதில் வந்து ஒரு இதில் வந்து பச்சரிசி மஞ்சள் போட்டு அது மேலே அன்னபூரணியை வச்சாச்சு. மற்ற ரெண்டுலேயும் வீட்டில் காசு 1 ரூபா நாணயம் 2 ரூபா நாணயம் அது மாதிரி வச்சு அதில் வந்து பச்சை கற்பூரம் தூவி அது மேலே அன்னபூரணி சிலையை வச்சு நான் வந்து வச்சுட்டேன். வந்து கலசம் எப்படி தயார் செய்யுதுன்னு பார்க்கலாம். கலசத்துக்கு வந்து ஒரு தட்டில் வந்து பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே கலச சொம்பு வச்சு அதில் வந்து நான் கலச சொம்பு வந்து பித்தளையில் இல்லாட்டி வெள்ளியில் கூட இருக்கலாம். என்கிட்ட பித்தளையில் இருக்குன்னா பித்தளை வச்சுக்கிட்டேன். அதில் வந்து தண்ணீர் கலந்து அதில் வந்து பன்னீர் தண்ணீர் கலந்ததுக்கப்புறம் பன்னீர் அதில் பன்னீர் கலந்துட்டு 2 ஏலக்காய் வச்சு 5 கிராம்பு வச்சு கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் வந்து நுணுக்கி விட்டுக்கலாம். நுணுக்கிட்டு அதுக்கு மேலே மஞ்சள் போட்டு எல்லாம் கலந்துட்டு அதுக்கு மேலே வந்து மா இலையில் வந்து மா இலையை வைத்து நம்ம வந்து மகாலட்சுமி சிலைக்கு முன்னாடி வச்சிடணும். இப்போ மா இலை இல்லாதவங்க வந்து வெத்தலையை கூட வச்சுக்கலாம். பூஜை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டில் வந்து அந்த தண்ணியை வந்து எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி நம்ம வந்து தெளிக்கணும்.
இந்த நன்னாளில் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்க முடியலேன்னு ரொம்ப யாரும் கவலைப்பட வேணாம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து புது கல்லுப்பு பாக்கெட் வாங்கிக்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணது எடுக்காதீங்க. புது கல்லுப்பு பாக்கெட் வாங்கி ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் வாங்கிக்கலாம். மஞ்சத்தூள் வேணாம், விரலி மஞ்சள் வைக்கிற சால சிறந்தது. விரலி மஞ்சளும் புதுசாக வாங்கி அதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து குங்குமம் வந்து ஒரு குங்குமமும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அட்சய தேதியை வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. அது புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமைக்கு வந்து உகந்தது வந்து பச்சை நிறம். பச்சை நிறத்தினால எந்த இதுனாலும் வைக்கலாம். நம்ம இலை வைக்கலாம். நம்ம வந்து பச்சை பயிர் வச்சுருக்கோம். பச்சை பயிர் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதிமதுரம் வந்து வச்சுருக்கோம். அதிமதுரம் இது போன்றவைகள்லாம் வச்சு வீட்டில் வைத்து நம்ம வழிபட்டால் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து பொண்ணும் பொருளும் வந்து நம்மளுக்கு சேருன்றது ஒரு ஐதீகம். நம்ம இந்த நாளில் வந்து தங்கம் வாங்க முடியலைன்னா ஒன்றும் பரவாயில்ல, வெள்ளி நாணயமாவது வாங்கலாம். வெள்ளி நாணயம் வந்து மகாலட்சுமி படம் பொருந்திய வெள்ளி நாணயம் வாங்கி அதில் வந்து சந்தன குங்குமம் இட்டு மல்லிகைப்பூ வச்சு பூஜை செய்யலாம். இந்த அட்சய திருதியை நாளில் வந்து வாஸ்து பகவான் வந்து பள்ளிக்கிட்ட சொல்வாராம். இதில் போகிற பள்ளிக்கிட்ட வந்து சொல்லுவாராம், இந்த நாளில் வந்து நீ யார் கண்ணிலையும் படக்கூடாது, மறைஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாராம். நம்ம வந்து அந்த நாளில் வந்து அட்சய திருதியை நாளில் வந்து நம்ம எப்படியாவது ஏதாவது ஒரு பள்ளியை பார்த்தாலும் நம்ம வந்து அதை வந்து வணங்கி நம்ம வந்து வழிபட்டால் நம்ம வந்து நம்ம எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து பொண்ணும் பொருளும் வந்து பெருகிக்கிட்டே இருக்குன்றது ஒரு ஐதீகம். இந்த நன்னாளில் வந்து ஆவாரம்பூ வச்சு பூஜை செய்கிறது வந்து சால சிறந்தது. ஆவாரம்பூ கிடைக்கலைன்னா அது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து காஞ்ச ஆவாரம்பூ இருக்குது. அந்த ஆவாரம்பூ வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சு பூஜை அறையில் வைக்கிறது வந்து நல்லது. சப்போஸ் அதுவும் இல்லைன்னா நம்ம மஞ்சள் கலரில் செவ்வந்தி பூ வச்சுக்கலாம். செவ்வந்தி பூவும் கிடைக்காத பட்சத்தில் வந்து நம்ம வந்து வாசனை உள்ள பொருள் பூ வந்து மல்லிகைப்பூ வச்சு பூஜை செய்கிறது வந்து சிறந்தது. இந்த நாளில் வந்து செய்யப்படும் வந்து நல்ல செயல்கள், தானங்கள், முதலீடுகள் எல்லாம் வந்து நிரந்தரமான பலனை தருன்றது ஒரு ஐதீகம். நம்ம வந்து அப்புறம் வந்து புதிதாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம், புதிய வாகனம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம். அதனால் இந்த நாளில் வாங்கினா சிறந்த சிறப்பு அம்சமாக கருதப்படும். அப்புறம் வந்து இந்த நாளில் வந்து நம்ம வந்து இந்த அன்னதானம் செஞ்சால் வந்து ரொம்ப சால சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.